வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
கடந்த வாரம் மனநலம் பற்றி நம்ம பார்க்கும்போது 3 கிரைட்டீரியா பற்றி நீங்கள் சொன்னீங்க. முதல்ல தன்னை பற்றி தெரிந்திருக்க வேண்டும்னு சொன்னீங்க. அடுத்தது உறவாட தெரிந்திருக்க வேண்டும் சொன்னீங்க. பிறகு ஒவ்வொரு செயலும் தனக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும்னு சொன்னீங்க. இதை பார்க்கும்போது யாருமே மனநலம் உள்ளவங்க மாதிரி தெரிய மாட்டேங்காங்களே.
நீங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்டுங்க. அதாவது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, உலகத்தில் எல்லாருமே மனநலத்தோடு இருக்கிறாங்க அல்லது யாராவது மனநலத்தோடு இருக்கிறாங்கன்றது சாத்தியமே கிடையாது. அது ஒரு யூட்டோப்பியன் கான்செப்ட். யூட்டோப்பியன் கான்செப்ட்னா நடைமுறைக்கு ஒவ்வாதது. பட் எல்லாருமே அப்போ மனநலத்தோடு இல்லைன்னா அப்போ மனநோயோடு இருக்காங்களா? அதுவும் கிடையாது. நீங்கள் மனநலத்தோடு உலகத்தில் இருக்கிறவங்கன்னு எடுத்தீங்கன்னா, இப்போ என்னை பற்றி நான் தெரிஞ்சிருந்து எல்லாத்தோடையும் சுமூகமாக உறவாடிக்கிட்டு என் காரியம் எல்லாமே எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்குது, இது சாத்தியமே கிடையாது. பட் இந்த ஒரு சாத்தியத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இருந்தால் எல்லாருமே சுபிட்சமாக இருக்கலாம், யாருக்கும் எந்த கஷ்டமும் வராது. அப்போ எல்லாருமே மனநோயாளியா? அதுவும் கிடையாது. அதாவது மன நலத்தோட 100% மனநலத்தோடு இருக்கிறவங்கன்றது ஒரு கற்பனை, சாத்தியம் இல்லாதது. இப்போ நிறைய பேர் ஜோக்கில் சொல்லுவாங்க, இப்போ நான் எந்த மீட்டிங் போனாலும் நாமெல்லாம் டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம், நீ பார்க்க வேண்டியது அவசியம். ஆக்சுவலி உண்மையாக எல்லாருமே பார்க்க வேண்டியது அவசியம். ஒருத்தர் கூட மனநல டாக்டர் பார்க்க முடியாது. அதாவது மனநோய் வரணும்னா உங்களுக்கு மனசுன்னு ஒன்று இருந்தால் நிச்சயமாக பாதிப்பு வரும். உங்களுக்கு மனசே இல்லை அப்படின்னா பாதிப்பே வராது. ஸோ மனசே இல்லாதவனுக்கு வேணால் மனநல பாதிப்பு இருக்காது, மனநோய் இருக்காது. மனசுன்னு ஒன்று இருந்தால் நிச்சயமாக பாதிப்புக்கு உள்ளாகும். அப்போ எல்லாருமே மனநோயாளிகளா? அதுவும் கிடையாது. உலகத்தில் ஒரு 13% தான் மனநோயால் பாதிக்கப்பட்டவர், அதுக்கு மேலே கிடையவே கிடையாது. அப்போ இடைப்பட்டது முழுக்க என்ன? ஸோ மனநலத்தோடு உள்ளவனும் இல்லைன்னு சொல்கிறோம், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் ரொம்ப குறைவு. அப்போ இடைப்பட்டது முழுக்க என்ன? மனநலம் இல்லாதவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அதிகம். இதுதான் majority. 85% of the population suffers from disturbance in their mental health. மனநலம் இல்லாததுனால பாதிக்கப்பட்டவர்கள் தான் அதிகம். அதனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மனநலத்தை வளர்த்துக்கொள்வது எப்படி, how to promote mental health is a very big topic. WHOலேருந்து எல்லாமே ஃபிசிக்கல் இல்னஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஃபிசிக்கல் இல்னஸை மூலமாக வர்றது மூலமாக இப்போ ஃபிசிக்கல் இல்னஸை கண்ட்ரோல் பண்ணோம்னா உங்களுக்கு கிடைக்கிறது லாங்கிவிட்டி ஆஃப் லைஃப்.
இப்போ ஒருத்தர் வந்து நல்ல ஹெல்த் சிஸ்டம் இருக்குது ஒரு நாட்டில் அப்படின்னா 30 வயசுல இருந்த லாங்கிவிட்டி 50 வயசில் இருக்கிற லாங்கிவிட்டி 65 வயசு ஆகும் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி. பட் மனநலத்தோடு இருந்தீங்கன்னா quality of life will improve. ஒரு மனுஷனுடைய லைஃபு லாங்கிவிட்டியை விட குவாலிட்டி is more important. தரமானதாக இருக்கணும். நீங்கள் 10 நாள் வாழ்ந்தாலும் அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக என்னைக்கு நினச்சி பெருமைப்படக்கூடிய இருக்கணும்னா மனநலத்தோடு இருந்தால் தான் முடியும். ஸோ மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் நாட்டில் உலகத்தில் 85%. அதனால தான் இத்தனை கூச்சல்கள், இத்தனை குழப்பங்கள், இத்தனை சச்சரவுகள், இத்தனை சண்டைகள், இத்தனை தகராறுகள். மனநலத்தோடு இருந்தோம்னா, இப்போ நாமளே ஒரு பழமொழி சொல்கிறோம் இல்லையா, 2 புத்திசாலி போனால் 3 வழி, 2 மடையம் போனால் வழியே இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு புத்திசாலினா ஒதுங்கி அவனுக்கு உலக நம்ம வழி விட்டுருவோம்னு நினைக்கிறான், அவனும் இவனுக்கு வழி விடுவோன்னு நினைக்கிறான். அப்போ உங்களுக்குள்ள ப்ராப்ளமே கிடையாது. ஸோ மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மனநலத்தை எப்படி வளர்த்துக்கிறது? அதனால தான் எத்தனையோ மன வளக்கலை, நான் எத்தனையோ மனநலம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எப்படி, how to live happily, இப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான புஸ்தகங்கள், அதை பற்றி லெக்சர்கள்லாம் நிறைய பரவலாக இருக்கிறதுக்கு காரணம் தான். ஏன்னா நிறையா பேருக்கு தெரியுது நாம் மனநலத்தோடு இல்லைன்ட்டு. அதே சமயத்தில் நான் மனநலம் பாதிக்கப்பட்டவன்னு ஒத்துக்கிறதுக்கே மனநலம் தேவை. உங்களை பற்றி உங்களை தெரிஞ்சதுன்றது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தன் ரோட்டில் குதிக்கிறான், அழுகுறான், சிரிக்கிறான்னா அவனுக்கு அவனை பற்றி தெரியல, கம்ப்ளீட்டாக அது போயிடுச்சு. அதனால தான் அவன் அப்படி இருக்கிறான். ஸோ அந்த எக்ஸ்ட்ரீம் இருக்கவங்க ரொம்ப குறைச்சல். மன நலத்தோடு இருக்கிறவங்களும் மிக மிக குறைவு. இதுக்கு இடைப்பட்ட முழுக்க மனம் நலம் பாதிக்கப்பட்டவர்கள். இது வந்து பெரிய சங்க். இனிமே வந்து ஹெல்த் முழுக்க promoting on the quality of life, promoting mental health. இப்போ நீங்கள் மனநலத்தோடு இருந்தீங்கன்னா வீட்டில் தகராறு கிடையாது, மனநலத்தோடு இருந்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல தகராறு கிடையாது, மனநலத்தோடு இருந்தீங்கன்னா பொழுதுபோக்குற இடத்துல, நீங்கள் பொழுதுபோக்குற இடத்துல கூட ஒருத்தன் மனநலம் பாதிக்கப்பட்டால் போதும், அந்த பொழுதுபோக்கே நாசமாக போயிடும். ஸோ மனநலம் ரொம்ப முக்கியம். மனநலம் இல்லைன்றது உண்மை. பொதுவாக பரவலாக எங்கே போனீங்கனாலும் மனநலத்தோடு இருக்கிறவங்க மிக மிக குறைவு. உடனே மனநோய் வாய்த்தவர்களா கிடையாது, மனநோயும் குறைவு. மனநோயினா வைத்தியம் இருக்குது. மனநலம், அதாவது ப்ரமோட்டிங் ஃபிசிக்கல் ஹெல்த் மாதிரி ப்ரமோட்டிங் மென்டல் ஹெல்த் தான் ஃப்யூச்சர் ஸ்லோகன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஃபார் ஆலில் உங்களுக்கு இனிமேல் promoting quality of life, quality of life will come only by promoting your mental health. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி 100க்கு 100 சரியான ஒரு கேள்வி.